நான் மொட்டையும் போட்டேன் கோவிந்தா. நான் மொட்டையும் போட்டேன் நாராயணா, மூணு பட்டையும் போட்டேன் கோவிந்தா. நான் மொட்டையும் போட்டேன் நாராயணா, மூணு பட்டையும் போட்டேன் கோவிந்தா. நீ ராதாரமண கோவிந்தா, ஓ ரமண கோவிந்தா, ஓ ராதாரமண கோவிந்தா, ஓ.
கரெக்டாக உங்க அம்மா ஏங்க கடவுளை, அவங்க அம்மா நீங்க வளர்த்துருக்கும் போது அதை தாண்டிட்டு இருக்குது.
சாத்தாயி அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம அவனை தாண்டிட்டான்னு வச்சுக்கோ, நம்மளாம் யாரு தெரியுமா? முதல்ல குரங்கால உற்பத்தி ஆனதுதான் மனிதரே.
குரங்குலேருந்து தான் மனுஷன் வந்தது.
புரியுதா? அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. சாத்தாயி
ஆண்டவனே பக்குவாயா கோயிந்தோ கோயிந்தோ.
ஏன் எடுக்கிற பொக்கவாயா இருக்குதா? எவ்வளவு அழகா வச்சுன்னுக்கிறேன் பல்ல நான் இன்னும் பொக்கவாயான்றியே. ஆண்டவனே பகவானே கோவிந்தா கோவிந்தா.
அண்ட புண்ட வயா ஆகாய தொல்லுவையா கோயிந்தோ கோயிந்தோ.
அண்டத்தை உண்டவனே கோவிந்தா கோவிந்தா. சாத்தகி பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம்.
ஆப் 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 ஆப்
புரிகிறதா? பிறந்தது வடமதுரையிலே என் தாய் மாமன் கம்சன் சிரசாலிலே பிறந்தேன்.
ஆப்
வளர்ந்தது கடைசியில போற போய் அவங்கள ஆயர்பாடியிலே வளர்ந்தேன்.
ஆப்
ஆயர்பாடியிலே நந்தகோபனுடைய மனைவி யசோதா அம்மையார் அரண்மனையில் வளர்ந்தேன்.
ஆப் அப ஓஹோ ஓ
நான் வளர்ந்து வருவது என் தாய் மாமன் கம்சனுக்கு தெரிந்தது.
ஓஹோ
என்னை கொல்வதற்காக
ஐ
முதல் முதலாக போதுகாசுரனை அனுப்பி வைத்தார்.
அப் ஓஹோ
இரண்டாவது சகடாசுரனை அனுப்பி வைத்தார்.
அப
எத்தனையோ அரக்கர்களை அனுப்பி வைத்தார்.
ஓஹோ
என்னை கொல்ல முடியவில்லை.
அப்
நான் என்ன செய்தேன்? ஆயர்பாடியை சென்று தயிர்ப்பால் வெண்ணெய் எல்லாம் வாரி புசிப்பது, கோபிஸ்திரிகள் ஓடி வந்து என் தாயிடம் குற்றம் சொல்வது, கண்ணன் திருடுகிறான்.
ஆஹோ ஐ ஓஹோ ஓ கண்ணன் தேடுகிறான்.
என்னது? ஆமா, என்னத்த திருடுனா?
ஆஹா ஆ ஆஹா ஆ
வெண்ணெய், பால், தயிர், வெண்ணையை திருடுகிறான் கண்ணன் அப்படி என்று சொல்ல, என்னடா இந்த நாட்கள் தோறும் வந்து குறை சொல்றாங்களே, ஏ கண்ணா உன்னை என்ன செய்கிறேன் பார்.
ஆ ஆஹா ஓ ஓய்
இடுப்பிலே கயிறை கட்டி உருளைக்கு கட்டினான்.
கட்டி ஆஹா
அந்த உருளை முட்டி ஓட்ட மாட இழுத்து சென்றேன்.
சோ
அது இரு மரமாக நின்றிருக்கக்கூடிய மதுரை மரத்தின் இடையிலே மாட்டிக்கொண்டது.
ஓஹோ மாட்டிக்கொண்டது.
அந்த மதுரை மரத்தை வேரோட சாய்த்தி முட்டி போட்டு இழுத்தம் பாரு, வேரோட சாஞ்சி போச்சு.
ஓஹோ ஆய் ஆஹா ஓ ஓஹோ.
வேரோட சாய்ந்த போது ஆண்டவ உன்னால் எங்களுக்கு சாப விமோச்சனம் அப்படி என்று இருவர்களும் புறப்பட்டார்கள்.
ஆண்டவா, ஓஹோ. ஓ ஆ ஓஹோ.
யார் அவர்கள்? அந்த மரமா நின்றிருந்தவர் யார்?
யார் சாமி?
குபேந்திரனுடைய பிள்ளைகள்.
பிள்ளைகள்.
சாபத்தால் மரமாக நின்றிருந்தார். என்னால் அவருக்கு விமோசனம்.
ஓஹோ.
ஏவலாடி சென்றார்கள்.
சென்றார்கள்.
இத்தனை துடுக்குத்தனம் மன்ன, புரியுதா?
ஆஹா. ஓ.
அப்பவே என்னை கண்டுபிடிக்க முடியவில்லை.
முடியவில்லை.
அண்ணன் பலராமனை அழைத்து மன்னத்தின் பாவனையாக காண்பித்தேன்.
ஓஹோ. ஓய்.
அண்ணன் பலராமன் சொல்ல யசோதை அம்மன் ஓடி வந்து படீர் என்று தவணையில் அடித்தது.
சொல்ல அடித்தது.
கண்ணா, வெண்ணெய் உண்ணக்கூடிய வாய் மன்னவாரி உண்ணலாமா?
ஓய். ஓஹோ.
இது தவறு அல்லவா என்று படீர்னு அடித்தது.
ஓ. ஆஹா.
ஆ என்று வாயை திறந்தேன்.
திறந்தேன்.
அப்பொழுது சொல்லுகிறது, அண்டமும் புவனம் கண்டேன்.
ஓய். ஆமா.
என்ன ஆமா தான் அதுக்கு ராகமா? அண்டமும் புவனம் கண்டேன், ஆகாய மதுவும் கண்டேன், தொண்டர்கள் வாடக் கண்டேன், தொகைய தொகையும் கண்டேன், மண்டல புவனம் கண்டேன், மாயவா உன்னை கண்டேன். கண்ணா, யாரப்பா நீ? அந்த சராசர ஈரேழு 14 லோகத்தையும் உன் அங்கத்தில் காண்பிக்கின்றாயே.
வாயிலேயே
நானும் இங்கிருக்கிறேன், உன் அங்கத்திலும் இருக்கிறேன். நீயும் இங்கு நிற்கிறாய், உன் அங்கத்திலும் இருக்கிறாய். மரம், செடி, கொடி, புல், பூண்டு, மலை, மந்தாரம் அனைத்தும் உன் அங்கத்தில் காண்பித்தாயே கண்ணா.
கண்ணா.
யார் என்று கேட்டார்.
ஓஹோ.
அம்மா, முன் பிறவிலே ராமனாக பிறந்து
ஓய். ஓய். பிறந்து
நீங்கள் திதியாகவும்
ஓஹோ.
நந்தகோபனாக இருக்கக்கூடியவர் துருவனாக இருக்கும் பொழுது என்னை கோரி தவம் புரிந்தாய்.
ஓய். ஆஹா. ஓய்.
ராமா, என் மடியில் வந்து வளரக்கூடாதா?
ஆஹா.
தவம் புரிந்தாய் அல்லவா?
ஆமா.
அப்பொழுது உனக்கு நான் கொடுத்த வரம், அடுத்த பிறவிலே உன் மடியிலே நான் வந்து வளருவேன்.
ஓ. ஓஹோ. வளருவேன்.
யசோதை அம்மனாக நீ பிறக்க வேண்டும்.
ஓஹோ.
துருவனாக இருக்கக்கூடியவர் நந்தகோபனாக இருக்க வேண்டும்.
ஓய். வேண்டும்.
யாதவ குலத்திலே நீங்க பிறந்து வளர்றது உண்டானால் உங்க மடியில் நான் வந்து வளருவேன் என்று நான் வரமளித்தேன்.
ஓஹோ. உண்டானால் ஓஹோ.
அந்த வரத்தின் பிரகாரம்
ஆகட்டும் சுவாமி,
ஓஹோ.
நான் உன் மடியில் வந்து வளர்கிறேன்.
ஓ.
நான் யார் என்று காண்பதற்காக மன்னவாரி உண்டே அப்படி என்று தெரிவித்தேன்.
ஆய். ஓஹோ.
ஆகட்டும் சுவாமி.
இது தெரிந்த உடனே அண்ணா, யார் என்று தெரியாமல் கண்ணா உன்னை நான் தவடியில் அடித்து விட்டேன்.
உடனே ஓய். ஆமா. அவன் ஓஹோ
கடையாளி மோதிரம் அணிந்த விரலால் உன் தவடையில் அடித்தேன்.
அடித்தேன்.
இன்னில இருந்து உனக்கு தாமோதிரன் என்று பெயர் சூட்டுகிறேன் என்று எனக்கு பெயர் வைத்தது.
ஆஹா ஓ சரி சுவாமி.
மன்னவாரி உண்ண காரணத்தால் மணிவண்ணன்.
காரணத்தால் மணிவண்ணன்.
புரியுதா?
ஆகட்டும்.
இதை விட்டுட்டு எதை சொல்ற நீ மட்டுன்னு உண்டவாயாவா? அண்டத்தை உண்டவனே கோவிந்தா கோவிந்தா.
ஜானகி மணல் வாடுறா கோயிந்தோ கோயிந்தோ.
ஏன் இது ஒரு கோபுரம் கட்டுறதுக்கா? ஜானகி மணாளா கோவிந்தா கோவிந்தா.
ஏழு தலைமான தெங்குடுவனே கோயிந்தோ கோயிந்தோ.
ஏன் இந்த தென்னூர்ல எனக்கு இடமே கொடுக்க மாட்டாங்களா? ஏடா நம்ம மருதே பள்ளிக்கும் இங்கேக்கும் நிறைய சொந்தமெல்லாம் இருக்குதா கண்ணு, தெரியுமா உனக்கு? போய் கேட்டா இடம் கொடுக்காத போக மாட்டாங்க. எங்கனவா?